ஏற்படும், சண்டை சச்சரவு ஏற்படும்.
ஃபஸ்ட்டு கச்சி கட்டி தட்டி
ஆமாங்க.
அதனால் எம்மதும் சம்மதம் என்று எடுத்துக்காட்டாக நம்
விக்கு வச்சு தான் மூஞ்சி தெரியுது.
காட்டாக
பிள்ளைகளுக்கு அவர்கள் எந்த பெண் ஆசைப்பட்டார்களோ,
பெண்ணை பிடிச்சிருக்கோ ஆடவர் பிடிச்சிருக்கோ திருமணம் செய்யலாங்க.
ஏழையாக இருந்தாலும் வேறு ஜாதியாக இருந்தாலும் அனைவரும் சமம் என்று நிரூபித்து காட்ட நாமளே வந்து முன்னுரிமை இருக்க வேண்டும்.
பணக்காரனா இருந்தாலுங்க இருந்தாலும் ஆமாங்க. ஆகட்டுங்க.
அதனால் தற்போது
நாய் நக்கனை சட்டி நாய் தலைமையிலே கவுங்கணுன்ற.
அப்படி கூட சொல்லலாம்.
ஏண்டா
என் பொண்ணு எப்படி இல்லை பையனுக்கு கூட்டி கொடுத்தனா அது மாதிரி தள்ளி விட போறேன்.
ஏய் அட பாவி, ஏன்டா சொல்ற?
தள்ளி விடுறதுல டேய், நாங்கள் ஜமீன் பரம்பரை.
வெளியே வந்து போடா.
ஐயோ, உன் பரம்பரை பரம்பரை பத்தி மட்டும் பேசாத.
ஏண்டா?
அப்படி அல்லடா டேய், டேய் அப்படி அல்லடா.
கருவேட்டில காரி மஞ்சி போடுவோம். பரம்பரை பத்தி பேசாத.
அனைவரும் நாட்டு மக்களிடம் ஒரு சரிசமம், யாரும் பேதகம் பார்க்க கூடாது. அதற்கு எடுத்துக்காட்டாக நானே என் பிள்ளைகளுக்கு யாருமே ஆசைப்படுறார்கள் அவர்கள் திருமணம் செய்து வைத்து விட்டால் மக்கள் மகிழ்ச்சியா இருப்பார்கள், என் பிள்ளை மகிழ்ச்சியா இருப்பார்கள்.
அப்படியா? நான்
அதனால் புறப்பட வேண்டும் அந்த ஏழை வீட்டிற்கு. வழிகான் ஏற்பாடு பண்ண போலவா போயிட்டு அங்கு சென்று என் மகனுக்கு அவன் தங்கை மனம் பெண் கேட்க வேண்டும்.
அப்படியா? கேட்கணும்.
அதே கையோடு என் மகளுக்கும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
ஆமா, எப்படியோ கூட்டி கொடுக்க போறேன்.
ஒரே வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? டேய், இதெல்லாம் உன் மேல கூட்டி கொடுக்கலாம்.
ஏய் என்னடா கூட்டி குடுக்குற வேலை இதெல்லாம்?
யாருமா கூட்டி அனுப்பணும் பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட்டி அனுப்பணும்ல.
அடே டேய், அதை சொல்றியா?
ஆமா, பொண்ணு கூட்டின்னு வரணும் இல்ல நம்ம.
ஆமாண்டா.
கேட்ட எத்த சொன்னாலும் சூத்த குடிக்கிறீங்க.
டேய் அது இருக்கட்டும். என்னங்க இத பாருங்க, இப்போதான் செல்ல வேண்டுங்க, பெண்ணு கேட்க வேண்டும்.
என்னப்பா உனக்கு சாமியா?
வாங்க போகலாம்.
உன் கருத்து என்னடா? உன் கருத்து என்ன?
நான் ஒரு வாரம் பொறுத்து போடலான்றேன்.
இல்லடா, பிள்ளைக்கு ஆசைப்பட்டுட்டாங்க, இளம் பிள்ளைகள், தப்பு தான் நடந்து போடண்டா.
அதை தானே செய்யணும். ஆமாங்க, காலம் கெட்டு போய் கெட்டுக்குது.
அதனால ஏற்பாடு போயிடும். என்னது வம்பு நம்மளுக்கு?
அம்மா பேபேச்சில் போய் சாகுமோ கத்த வீதி சாகுமோ தெரியும்.
டேய் பேபேச்சியா
டேய், அங்க இல்லடா, உடனே இப்ப பார்க்கணும் மணமக்களை.
புறப்படுவோம்.
இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் ஆகுது கதையில். அதான் சாப்பம் கொடுத்துட்டு இருக்கிறாருல, அந்த பொண்ணு உண்மை சொல்லாது, உண்மை சொல்லாது. உண்மை சொல்லிச்சுன்னா அவன் சரசு வச்சுருவான், கல்யாணம் பண்ணா அவன் இதுவாகிடுவான்ல.
நான் என்ன சொல்ல வந்தேன் வானவில் என்ன சொல்ல வந்ததென்று
எவன் வந்து சொல்லுவான் போல, தங்கச்சி கல்யாணம் பண்ணா உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணலாம். அதுதான் பைத்தியக்காரன்.
அல்லிப்பூ மலர்ந்தது ஏனென்று வெண்ணிலவு உனக்கென தெரியாதா?
நிலவா தெரியவில்லை,
இறையா சிறகா புரியவில்லை, அதை சொல்லத்தான் நினைக்கிறேன், நான் சொல்லாமல் தவிக்கிறேன்.
அதை சொல்லத்தான் எனக்கு. வானவில் என்ன சொல்ல வந்தது
என்னொளி தெரியும் நிலவுடனே கன்று போட்டது நினைவில்லையா? மரச்செடி கொடியினில்
இருப்பது சொல்லியது நினைவில்லையா?
சொல்லிய காதலில்
பக்கமுள்ள புத்தகம் என்ன எழுது கவிதைய நினைவில்லையா?
எழுதிய கவிதையை எவர் கண்ணும் காண முன்னே கிழிந்தது நினைவில்லையா? இரவின் கனவு உண்டா, கனவின் கனவாய் வர சொல்லத்தான் நினைக்கிறேன், நான் சொல்லாமல் தவிக்கிறேன்.
அதை சொல்லத்தான் ஏய் சொல்லாமல் என்ன இது? இப்பதான் வரல, அப்புறம் வந்துடுவாரு. அண்ணா எங்க தான் போனார் தெரியல, வந்து நேரம் வச்சு போச்சு. எங்க தான் போனார் தெரியலையே அண்ணா. போங்க அண்ணா, பயந்து பயந்து நானு.
என்னம்மா தண்ணீர் கொண்டு வந்து விட்டாயா? நானும் வரை கொண்டு வந்துட்டேன்.
அப்படி அண்ணா.
சீக்கிரம் சாப்பாடு செய்வா.
அண்ணா சாப்பாடு செய்யலாம், என்றும் இல்லாமல் உன் முகம் அவ்வளவு சந்தோஷமா இருக்குது அண்ணா.
என்னம்மா?
என்ன காரணம்?
அம்மா, இன்று உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான செய்தி தான் சொல்ல ஓடி வந்தேன்.
ஏன்?
நான் வரை கொண்டு வந்து சென்றேன் அல்லவா?
ஆமாண்ணா.
அப்போது நாட்டு இளவரசிக்கு பாம்பு கடித்து விட்டது. ஆமாம்மா, சும்மா இருக்க முடியுமாம்மா?
சும்மா வச்சுக்கினீங்க. ஆமா.
அவர் உயிரை காப்பாற்றினேன்.
அப்படியா?
ஆமா, காப்பாற்றினதுக்காக அவள் என்ன செய்தது தெரியுமா? தன்னுடைய மனதை பரிசாக கொடுத்து விட்டம்மா. நான் ஏற்றுக்கொள்வது என்றால் உயிரே விட்டு விட உரைக்கின்றார்கள். என்ன செய்வது?
என்ன ஒரு வந்து கேட்டீங்களா அண்ணா? நீங்க சொன்னீங்க அதுக்கு?
நானும் ஒற்றுக்கொண்டேன் அம்மா.
இந்த தங்கச்சி நினைச்சு பார்க்கல போடும்.
இல்லையம்மா, நான் எதுக்கு சொன்னேன், அவன் கேட்கவில்லை. என்ன செய்வது ஒன்றும் புரியவில்லை.
சரி அண்ணா.
ஆகையால் நானும் ஒற்றுக்கொண்டேன். நீ என்ன
அண்ணா ஒன்றுமே இல்லைண்ணா.
என்னம்மா? ஒன்றும் இல்லையா? இல்லையா, உன் பேச்சு சரி கிடையாது.
அண்ணா நானு கொலைக்கறிக்கு சென்றேனா, போகிடத்தில் ஒரு கருத்து முகமுடி அண்ணா.
என்ன போன இடத்தில் கழுத்து யாரு
இரு இரு, என்ன அவளுக்கும் எங்க அண்ணனுக்கு அண்ணா தெரியலண்ணா.
யார் அவன்? அப்படியா? என்ன செய்தான் உன்னை?
என் கற்பனையை கெடுக்க முடிந்தார்.
பிறகு
என் நாட்டை இலவச ஓடி வந்து என் கற்பனையை காப்பாத்திட்டே.
அப்படியா? என் உயிருக்கும் மேலே உன் கற்பை காப்பாற்றி விட்டான்.
அண்ணா நன்றி அண்ணா.
அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? புறப்பட்டு வாருங்கள், போகலாம். என்னம்மா
நான் நன்றி என்ன சொல்லிட்டேனா?
நன்றி சொல்லிவிட்டாயா?
ஆமா, பெருசா கொடுத்துட்டேனா நான் பரிசு கூட.
என்ன சொல்லிவிட்டாய்? என்ன கொடுத்தாய்?
என் மனசே பரிசு கொடுத்துட்டேனா?
நான் ஒரு ஆடவன், நான் எப்படி பண்ணாலும் பரவாயில்லையம்மா.
வச்சுக்கிறாரு.
நீ ஒரு பெண்ணானவள். உன்னை சின்ன சிறு வயதிலே தாய் கைவிட்டு இருந்து விட்டார்கள்.
என்னென்ன செய்வது
தாய்க்கு தாயாக இருந்து உன் கண்ணிமை போல் காத்து வந்தனே, அதற்காக நீ காத்த வேண்டிய கடமை இதுதானா?
அண்ணா? நான் எதை ஆசைப்பட்டாலும் அத்தனுடைய கொண்டு போய் கொடுப்பிடுவேன் அண்ணா.
அம்மா, என்னதான் இருந்தாலும் ஒரு நாட்டின் இளவரசன் உன்னை ஏற்றுக் கொள்வார்களோ?
அண்ணா அவர் இல்லைன்னா செத்துருவேன். அப்படியா?
மன்னர் என்ன செய்வாரோ? ஒன்றும் புரியவில்லையே. நமக்கு என்ன
ஏன் முடியாது? வாழ்வன் ஜீவியம்.
வணக்கம் மகாராணி.
குறையில்லாமல் இருக்க வேண்டும்பா.
ஐயா, நீங்கள் தான்
ஒரு நாட்டு மன்னர் என்னிடத்தில் நீங்கள் வரலாமா? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நாங்களே ஓடி வந்திருப்பேன் என்று என்ன காரணம்?
வந்திருக்கு. இல்லை இல்லை, இந்த நிகழ்வை நாங்கள் தான் வந்து நடத்த வேண்டும். அதற்காக வந்திருக்கிறோம் நாங்கள்.
அப்படியா?
ஆமா,
காரணம் என்னவென்று புரியவில்லை மன்னா.
காரணம் என்று புரியவில்லையா? உங்கள் தங்கையை காப்பாற்றுகிற என் மகன் அமரன். அதனால் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் தங்கை பெண் கேட்க வந்திருக்கின்றோம்.
அதனால் என் தங்கையா நீங்கள் பெண் கேட்க வந்திருக்கிறீர்களா?
ஆமாங்க.
நாங்கள் தான் உண்மையாகத்தான்.
உண்மையாக சொல்லுகிறீர்கள்
கொண்டு வாடாங்க.
மன்னா.
அது மட்டுமில்ல, என்னடா உனக்கு
அது சுத்தமா பைத்தியமா நம்மளுக்கு.
ஏதா?
அப்படி
அப்படி இல்லடா, எதிர்ப்பாக சம்பவம் நிகழ்கின்றது.
எப்படி விடுமா?
அண்ணா எனக்கு பழமாக்குதுண்ணா.
பொறுமையாக இருக்கு. மன்னன் வந்திருக்கிறார்.
வாங்கிங்க.
ஐயா, ஜமீன் பெருமனை எங்க பரம்பரை.
பாபா என்னடா
இருடா. நாங்களே பேதகம் பார்த்தால் நாட்டு மக்கள் பேதகம் பார்ப்பார்கள். அதனால் நாட்டின் தலைவன் நான் சமம் என்று பார்த்தால் அனைவரும் சமமாக இருப்பார்கள். நாட்டுக்குள்ளே வீணான குழப்பம் ஏற்படாது. என்னடா ஏண்டா
என்னடா
சத்தியமா கிளம்ப சொல்லுங்க, எனக்கு பைத்தியம் பிடிக்க போலுக்குது.
என்னடா சொல்லுது?
ரொம்ப நேரமா
உனக்கு ஏன்டா பைத்தியம் பிடிக்குது?
நீ ஏன்டா அவ்வளவு பார்க்கிற? அவங்க அண்ணன் பாருடா.
ஒண்ணு ஒண்ணு இருக்குது.
அதனால் கூட அப்படி இங்க பாருங்கள், நிச்சயதார்த்த புடவை உன் தங்கையை என் மகனுக்கு கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
அதே முகூர்த்தத்தில் என் மகளை நீங்கள் மணந்து கொள்ள வேண்டும்.
அதே முகத்தில்
எங்க எங்க செஞ்சு கட்டிக்கணும்.
டேய்,
ஏய் இளவரசி, ரோஜாவை திருமணம் செய்துக்கணும் நீங்க.
அதிலே இருந்தா.
ஒரு நாட்டின் அரசன் ஓடி வந்து என் மகளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், உன்னுடைய தங்கை என் மகனை கொடுக்க வேண்டும் என்று உன் வார்த்தைக்கு மறுப்பு சொல்ல முடியுமா?
ஆமா, ஆகட்டும்.
நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியவன், கொடுத்து வச்சிருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, என் மகன் முகத்திற்கு உங்கள் ஒருவரும் யாரும் இல்லையம்மா ஆதரவு என்று.
ஆம்,
அதனால் எங்கள் இல்லத்திலே எங்கள் தலைமை திருமண ஏற்பாடு.
ஆகட்டும் ஐயா,
நீங்கள் இருவரும் எங்கள்
அம்மா மகாராஜா, ஏன் உங்களோட உச்சாரிச்ச வந்தா இப்படி கவனம் தங்கச்சியா இப்படி இப்படின்னா வருது வருது வருது.
பிடிப்பிடி இல்லடா.
சந்தோஷம்டா.
அவள் நாணப்படுகின்றாள். புரிகின்றதா? அமைச்சர் குடிகள் ராஜா, நீங்கள் உன் தங்கையும் வர வேண்டும் அரண்மனைக்கு.
ஆகட்டும் ஐயா,
உங்கள் இருவருக்கும் என் மகனும் மகளுக்கும் ஒரே மனைவி திருமணம்.
ஆகட்டும்.
சென்று வாருங்கள்.
என்னடா?
நடக்குது.
என்னடா என்னடா தேடுற?
காலையில எவ்வளவு வாங்கும் போது அது போய் தட்டுறாரு. அதிகமா நடிக்காதடா.
என்ன பண்றது, லீவுக்குது.
என் மகனுக்கும் மகளுக்கும் திருமணம்.
திருமணம்
இது போன்ற திருமணத்தை நமது நாட்டிலே நடத்தக்கூடாது. அதான் சிறப்பாக இருக்க வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன்.
உன் கருத்து என்ன?
போய் செஞ்ச காரியம்.
ஏய் யாருடா யாருடா காரியம்?
யாரா பாரு
என்ன
எங்க அப்பாவுக்கு போய் செஞ்ச காரியம்.
என்ன
அவர் காரியத்தில் இல்லடா, சுபகாரியம் இல்லத்தில்
ஓ, அங்க காரியம், இங்க சுப காரியம்.
திருமணம்டா?
சுபகாரியம்
அதான் நாங்க காரியங்கள் வந்து கர்மம்
ஏய்
பண்ணிட்டு போறான். அதனால் நம் திருமணத்தை சிறந்த மேலவாதி ஏற்பாடு செய்யணும்.
அப்படியா?
ஆமா,
நம்ம பரம்பரை
என் ஜமீன் பரம்பரை.
ஏங்க இதெல்லாம் சொல்லாதீங்க.
சொல்லாத வெளியோ.
இத பாருங்க, திருமணம் ஏற்பாடு செய்துட்டீங்க.
என்ன? ஆமா, அடடே, இந்த திருமணத்தை பொறுப்பு நடத்த வேண்டும் என்றால்
முக்கியமான யாரு? தளபதி அழைச்சிட்டு வாங்க.
ஆமா ஆமா,
தளபதி அழைச்சிட்டு வாங்க.
கூட்டம் தளபதி
தளபதியா வருகிறார்.
அவர் மொத்தம் வாருங்கள் தளபதியாரே, வாருங்கள்.
அழைத்த காரணம் வாருங்கள். மகிழ்ச்சியான செய்தி, என் மகன் அமரனுக்கும் என் மகள் ரோஜாவுக்கும் திருமணம் செய்திருக்கின்றோம். இந்த திருமணத்தை சீரும் சிறப்பு நடத்துவது உங்கள் பொறுப்பு.
இந்த காரியத்தை உன் தலைமையில தான் நடத்தணும்.
ஏய் சுபகாரண்டா பாருங்க.
அந்த தலையில நடக்குது.
அதான் சொல்றேன்.
அதனால் வேண்டிய வேலை வாத்தியங்கள், அலங்கார விளக்குகள், வான வேடிக்கைகள் அத்தனை பொறுப்பை தாங்களே முன் நடத்த வேண்டும்.
உன் தலைமையில் நடக்கணும்.
என் தலைமையில என்ன?
ஏய்
உன்னுடைய முன்னிலையில்.
ஓஹோ, நான் முன்னிலை செய்யணும்.
ஆமா,
சரி,
ஏற்பாடு செய்யுங்கள். நாங்கள் சென்று ஓய்வெடுக்கிறோம்.
நீங்க போங்க போங்க.
தளபதி என்ன சொல்றாரோ அதை எடுத்து செய்யுங்க.
கிராமம் கூறிவிடுங்கள், வாழ்த்து சொல்லிவிடுங்கள்.
ஐயா ஐயா, ஏன் ஜாமா
டேய், அவர் ஏன் சாமான்டா?
ஏன் ஜாமான்டா?
ஏய், எந்திரா.
அட உங்க ஏன் ஜாமா
உனக்கு சாமான இருக்கிறத விட இவருக்குலாம் என்ன நீ இல்ல இல்ல
இல்லையா? இது என்ன சொல்லிட்டா? இது வந்து பார், என்ன மாதிரி தேவை உனக்கு.
ஏண்டா சிங்காரம், மன்னன் நம்முடைய பொறுப்பில் விட்டு விட்டார் திருமணத்திற்கு.
முக்கியமா ஆமா, எந்த அளவுக்கு
திருமணம் என்றால்
சிக்கனமா எடுத்துன்னு செய்யணுமோ நம்ம எடுத்துன்னு செய்யலாம்.
முதல்ல ஐயரு, ரெண்டாவது சமையல்காரர், மூன்றாவது பந்தல், நான்காவது மேளவாத்தியம்.
ஆமா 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 ஆ
மேளவாத்தியத்தை கொஞ்சம் பொறுப்பா அமுத்துக்கு போய்
ஆ அப்படியா?
ஏங்க நம்ம கிட்ட மொத்தமே அப்படியே
டேய் கம்முன்னுடா, பெரிய பெரிய மனுஷங்க சொல்றாங்கன்னா கொஞ்சம் அடங்குடா.
பலவையா
பணம் தங்குதுண்ணா. அப்புறம்
இந்த மேல இருக்குது.
வா இங்க வா.
ஆ நம்ம மச்சான் வாய் சகலப்படி. ஏய் யாரா போற போய் மாலை போட முடியாது கம்முறா. போய்
அதுக்கு தாண்டா அடங்கிக்கிறேன்.
சொல்றா ஒரே என்ன?
இங்க வா. பெரிய வீட்டு கல்யாணம், ஜமீன் பரம்பரை.
ஆமா ஆமா பெருடு தான் டிஷ் போல நீ வெளியே சொல்லாத ஜமீன் பரப்புறது
ஏன்னா ஆதார் கார்டு ஏரி வேலை அட்டெல்லாம் கிடையாது.
மொத்தம் எதுவும் கிடையாது.
ஆனா பரம்பரை ஜமீன் பரம்பரை.
ஆமா ஜமீன் பரப்புறது தான்.
அது விட்டு என் பொண்ணே மேலு.
ஆ டேய் சொக்கலாடே பா, ஏன்டா மாத்திரை நீ
இருள பையனை இட்டு போனா ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு டசன் எலியோ ஒரு குவார்டர் வீட்டுக்கு வருது.
ஒரு குவாட்ரு போ
ஆனா எல்லாம் ஆதார் கார்டெல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
சரியா, நம்மளுக்கு என்னத்துக்கு அந்த வம்பு?
ஆ சொல்லு நீ
அந்த மேலக்காருக்கு வரலும் கொஞ்சம்
மேலக்காரன் பயமா இருக்குடா. டேய் டேய் நான் ஜட்டி போறேன் உள்ள மேலே போடுமா அட்வான்ஸா?
கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துருப்பா. வா, கொஞ்சம் பார்த்து பேசு, கையில் துட்டு இல்லை.
ஆ எம்மா மொளகார்
என்னப்பா?
அம்மா அவன் சாப்பாடு போடுது 2 நாளா. சாமி அது இல்லைங்க மொளகாரு ஒரு மணி நேரம் அடிக்கணும்.
ஆ உன்னை அடிக்கணுமா ஒரு மணி நேரம்?
ஏப்பா ஒரு மணி நேரம் அடிக்கணும்பா.
ஆ ஓஹோ, ஒரு மணி நேரம் அடிக்கணுமா?
ஆ
யார் அடிக்கணும்?
பையா மோளை அடிக்கணும்.
ஆ ஓஹோ, மோளம் அடிக்கணுமா?
அடைச்சி வாசிக்கணும் வாசிக்கணும்பா.
சொல்லு சொல்லு. வாசிக்கணுமா?
ஆமா ஆமா அவன் மயங்கிட்டான் விடு.
ஆ
வாசிக்கணும்பா.
ஆ உக்கால கேட்குறேன்.
நீ எவ்வளவு கேட்கற? ஆ நான் உக்கால போய் பிச்சுல பிச்சு. ஆனா நான் வடிக்க போடு.
என்னப்பா?
உனக்கு சம்பளம் எவ்வளவு கடை எங்க அக்கா கேட்கலாமா? பிச்சு.
ஏய் என்னடா நீ தானே எவ்வளோ கேட்குறேன்னு கேட்டா?
எப்பா எங்க அக்கா கொடுக்க முடியாது.
ஆ
எங்க அக்கா கொடுத்து காயம் பண்ணி கொடுத்தேன்.
நீ குத்துற, நான் பார்த்துக்கிறேன்.
சம்பளம் எவ்வளோ சம்பளம்?
ஓ சம்பளமா?
ஆ பணம் பணம்.
ஒரு 20,000 ரூபா கொடுப்பா.
ஏம்பா கொஞ்சம் பார்த்து கேளுப்பா.
ஒரு 25,000 கொடு.
அட போடா பேர் வாய முன்னு இப்பதான் இருதான் சொன்னான். பார்த்து கேளுனா ஒரு 5000 எக்ஸ்ட்ரா கேட்கறான்.
இப்போ பார்த்து பேசிட்டு டைம் ஆகுது.
அதெல்லாம் கேட்க முடியாது. ஒரு மணி நேரம் எவ்வளோ கட்ட?
20 ரூபா.
20ஆ? ஒரு 22,500 ரூபாய் வாங்கிக்கோ. 22,500 வாங்கிக்கடா.
எங்க இந்த மணலாம்?
எங்க நம்ம பாக்குறீங்க? என்ன வாய்
பேசியப்பா.
ஏய்ப்பா உங்க குமுற வேண்டும் அப்படியே அவன் அப்படியே அச்சு பேச
ஆ ஆ ஆ எவ்வளோ கேட்டாரு?
அவன் கேட்டான் 20,000.
ஆ எல்லாம்
மொத்தம் யார் போனோம்? எல்லாம் ஊம்பணும். முதலுடைய பணம்,
அதுதான் வந்துக்கிறோம்.
முதலுடைய பணம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அச்சு பேசுறான். அவன் கேட்டான் 20,000.
ஏன் நீ கொடுத்துருக்க மாட்டியா? ஆ
நான் சொல்லிக்கிறேன் சரி 22,500.
அவன் எவ்வளோ கேட்டான்?
அவன் 20,000.
நீ எவ்வளோ கொடுக்குறா?
சரி 22,500.
ஏய் அடப்பா, ஒரே பியலா.
ஆமா, அந்த பாவம் குழந்தை ராத்திரிக்கெல்லாம் கஷ்டப்பட்டு அடிக்குது, திட்டமான ரேட்டு கேட்டுக்குது. 22,500 ரூபாய். 2,500 ரூபாய் யார் துட்டுறா?
நம்மளுக்கு நம்ம எத்தனை செய்யறாங்க?
கம்பெனினா கம்பெனி வச்சுதான் பேசக்கூடாது நம்ம கம்பெனில.
சரி
சிங்காரம்
இரு வேற.
சரியா?
இவன் தவுள்காரன் அமைச்சுக்கிறான். நாதஸ்வரக்காரன் கொஞ்சம் வில்லங்கமான ஆளு.
ஆமா, என்னத்துக்கு சொல்ற?
என்ன வில்லங்கமான ஆளு, ரேட்டு பார்த்து பேசு.
சரி,
அவரு குமிழ் பைக்கிறாரு நேத்துக்கு மணிக்கு அதுக்கும்.
ஏன்டா அவர் தொழில் அவர் செய்யறாங்க.
எட்டு
நல்லா பெண்ணில் உட்காந்து அவ்வளோதான், பெட்டிக்காரன் கும்பிடுவாங்க.
இது என்ன கைது ராகமா? இவரு பெட்டி வாசிக்க வர போறான்னு தெரியும் தான் இளையராஜா வாசிக்கத்தே விட்டாரு. ஜெயிக்கிறாரு பப்பிய. வா பொட்டியார் வா,
என்னப்பா?
ஒரு மணி நேரம் வாசிக்கணும். எவ்வளவு கேக்குற?
ஒரு 3000 ரூபாய் கொடுடா.
மொத்த யாத்திரை போ,
ஏவா
மொத்தம் அப்படியே ஈரம் ராகத்திலேயே.
ரேட்டே ராகத்துல பேசுறாரு அவரு. ஒரு 3000 ரூபாய் கொடுடா, கொஞ்சம் பார்த்து கேளு
5000 ரூபாய் கொடுடா.
முதல்ல 3000 ரூபாய் கொடுத்தாரு. இப்ப பார்த்து கேளுன்னா 5000 ரூபாய் கேக்குறாரு.
ஐயாயிரம்.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. என்ன என்ன 28,500 ரூபாய். கரெக்டா மணி 8 மணிக்கெல்லாம் வந்துங்க, 10 மணிக்கெல்லாம் வாசி வெளியே வந்துடணும்.
ஆ வந்துடணும்.
என்ன?
ஆ
ஆனா நாங்க மட்டும் லேட்டு தான் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் வர மாட்டோம்.
ஆமாம், நீங்கள் வர மாட்டீங்க. ஆமாம் ஆமாம்.
சரிதானா?
இளவரசர், எல்லா விடையும் முடிஞ்சு போச்சு.
பேசிட்டோம். முடிஞ்சு போச்சு.
ஆனா மணமேடை தான் அமைக்கணும்.
மணமேடை. என்ன செஞ்சிரு
ஆ என்ன
போய் மணமேடை எத்தனை போடு.
போட்டுறான் இப்பவே
கல்யாணம் இப்போ வந்துக்கிற ஜனம் தூக்கத்தில் ஒன்றும் சமாளிக்க முடியல, குளிரில் படபடான்னு கொட்டுது.
படபடங்கிறாங்கப்பா.
தாலி கட்டத்தான் ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு குவார்டர் கொடு.
கோட்டுறியா? அட பாய், வெளில வச்சுக்கிறேன். ரெண்டு கோட்டுரு.
இந்த பெண் பாவெல்லாம் பின்னால் வந்து பொங்கலும் இட்லி
ஆ போங்களா? அவங்களுக்குலாம் மானிட்ட மாட்டு ஆறு ஆறு பீரை வச்சுக்கிறேன்.
அவங்களோட பீர் சாப்பிடுவாங்க. டேய் வாடா வாடா வாடா.
சாப்பிட்றாங்களா பாவி? ஆ
இன்னும் ஜெயமா ஜெயம். இன்னும் நீர்வளம் நதிவளம் கோவளம் குடிவளம் அஷ்டவளங்களும் பொருந்தி இந்த புண்ணிய பூமியா வழங்கக்கூடிய இன்னும் கரிவேடுமா நகரிலே எந்துள்ளையே முந்தி பிறந்த விநாயகருடைய பெருமையினாலும் எம்பெருமான் பெருமையினாலும் முருகடவுளின் பெருமையினாலும் இந்த ஊரை கற்கின்ற மாரியம்மன், செல்லியம்மன், கன்னியம்மன், பொன்னியம்மன், கங்கையம்மன், முத்துமாரியம்மன், அங்காளம்மன், திரௌபதம்மன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தின் பெருமையினாலே இதோ எங்கள் மன்றத்தை வாக்கி ரூபாய் 61 கொடுத்திருக்கார் ஜெயமஜெயம். அதே போன்று இன்னும் கரியேடுமா நகரிலே எழுந்துள்ளியே இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உபத்தலைவர், முன்னாள் தலைவர், வார்டு நம்பர், கவுன்சிலர், நாட்டாமை, விருதனம், மேட்டுக்குழி, கோவில் தர்மகர்த்தா, இந்த நாடக ஏற்பாட்டாளர், விழா குழுவினர்.
கட் பண்ணி விடு. ரெட் கலர் கீழே அந்த செவுரு தெரியுது, அது கொஞ்சம் நிமித்தி விடு.
ஏங்க மாப்பிள்ளை போலாமா? மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாட்டு வண்டியிலே
அந்த நாட்டு இளவரசன் நான் எதிர மாட்டு வரணும்.
உனக்கு. ஏங்க மாப்பிள்ளை உட்காருங்க. அடப்பா என்ன
ஏய் கூட்டம் கூட்டம் வாங்கி கூட்டணும்.
திருமா திருமா பெரியமா
அள்ளி கட்டுருவாங்க பொழுது என்ன கஷ்டம் வந்துடும்
என்னடா
போலாமா?
பொழுது.
போல வாடா.
அம்மா அந்த பாடி மட்டும் போட்டு வா, ஜாக்கெட்டு காலைல போட்டுக்கலாம். போலாமா? அம்மா சன மகளே சன மகளே
அவங்க அம்மால தானே.
கோவில் வாச திறந்து வைக்கிறேன்.
அடா மூதேவி, யாரும் தெரியல உனக்கு?
மாமி
ஏய்
மாமி அக்கா
கண்மேட்டியா பொண்ணு கூட்டணும் வாடானாக்கா மாமியார் கூட்டணும்.
பொண்ணு தானே கூப்பிட்டு அது வந்துச்சுடா.